ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் எந்த குடும்பத்திலும் முதன்மை ஆதார சக்தி. அவர்கள் குடும்பத்திற்கு உயிர் ஊட்டுபவர்கள். அவர்களின் செயல், தீர்மானம் மற்றும் உழைப்பு குடும்பத்தின் உயர்வுக்கான மூல சக்தியாக இருக்கும். அவர்கள் குடும்ப மரபில் ஒரு புதிய பாதை அமைப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை பிற தலைமுறைகளுக்கு ஊக்கம் தரும் கதையாக மாறும். அவர்கள் பெற்ற செல்வம் அல்லது மதிப்பு நீண்ட காலம் நிலைக்கும். அவர்கள் பெயர் மரபில் மரியாதையாக நினைக்கப்படும். பலர் தங்கள் குடும்பத்தில் முதல் வெற்றி பெற்ற ஆளாக மாறுவார்கள். அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட முயற்சிகள் தலைமுறைகளாக வளர்ச்சியாக மாறும். மேசராசிக்காரர்கள் வெளியே ஆற்றல், தைரியம், செயல்பாடு கொண்டவர்கள் போல தோன்றினாலும் அவர்களின் உள்ளுக்குள் ஆன்மீக சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செயல் வழியாக ஆன்மீகம் அடையும் வகை ஆன்மாக்கள். அவர்களுக்கு தியானம் என்றால் அமைதியாக உட்கார்வது அல்ல. அவர்கள் செயல்படும் ஒவ்வொரு நொடியும் தியானமே. அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையிலும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அவர்களின் உண்மையான ஆன்மீக உயர்வு அவர்களின் தீயை ஒளியாக மாற்றும் பொழுது நிகழும். அவர்களின் தங்கத்திலின் கோபத்தை ஒழுங்காக கையாளத் தொடங்கியவுடன் அவர்கள் ஒரு முனிவர் போன்ற ஆற்றல் பெற்றவராக மாறுவார்கள். அவர்களுடைய ஆவி, தைரியம், நம்பிக்கை அவையெல்லாம் சேர்ந்து தெய்வீக ஆற்றல் கிடைக்கும். அதே போல சூரியன் உங்கள் ராசியிலிருந்து நல்ல பலன் அளிக்கிறார். ஆனால் புதனின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டில் இருப்பதால் சில சவால்கள் எழலாம். உங்கள் தைரியமும் உற்சாகமும் உச்சத்தில் இருக்கும். புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற மாதம் இது. வேலைக்கு செல்லும் உங்களுக்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு சூழல் சாதகமானது. வணிகர்களுக்கு வாடிக்கையாளரின் ஆதரவு அதிகரிக்கும். இருந்தாலும் புதனின் தாக்கத்தால் ஒப்பந்தங்களில் கவனமாக இருங்கள். இந்த மாதம் சற்று கடினமானது என்று கூறப்பட்டு வந்தாலும் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக இந்த மாதங்கள் இல்லது இதுக்கு வரும் அடுத்த மாதங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காணப்படும். நிதி விஷயங்களில் ஸ்திரத்தன்மை காணப்படும். எதிர்பாராத பணம் வரலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். முதலீடுகளில் தீவிரமாக சிந்தியுங்கள். ஆண்டு பலனின்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உயில் சொத்தில் லாபங்கள் கிடைக்கும். துணைவர் உடனான உறவு இனிமையாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய சந்திப்புகள் ஏற்படும். காதலர்கள் ஓய்வெளியில் சென்றால் நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமண சுப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் வயிற்று பிரச்சனைகளுக்கு கவனம். உடற்பயிற்சி செய்யுங்கள். தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம், பணம், புதிய தொழில் தொடர்பான கவலைகள் எல்லாமே தீரும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து தெளிவு பெறுவீர்கள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளியில் நடக்கும் விஷயங்களுக்காக குடும்பத்தில் கடும் சொற்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. காதல் அமைப்பில் இருப்பவர்கள் இணக்கமாக செல்வதும் நல்லது. உங்கள் துணையுடன் நேரம் செலவழித்து பொறுமையாக அன்பாக பேசுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாமல் பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் மூலம் அனுகூலம் காணப்படும். கடல் கடந்த பயணத்திற்கான திட்டமிடுதல் மூலமாக நீண்ட நாள் சந்திக்காத நண்பர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். கழுத்து, முதுகு, கை, கால் வலி ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சுபகாரியத்தில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். துர்க்கை வழிபாடு சந்தோஷத்தையும் மன அமைதிகளையும் ஏற்படுத்தும். அபிராமி அந்தாதியை படித்து வந்தால் பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அற்புதமான மாதமாகவே இது இருக்கும். குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் பல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்காணல்களில் வெற்றி பெற்று விரும்பிய வேலையில் சேரும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்களுக்கு திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம் போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டாளிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தொழில் வளர்ச்சி அடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்புகள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீண்ட மாதங்களாக இருந்த பிரச்சனைகள் குணமாகும். ஆற்றல், உற்சாகம் அதிகரிக்கும். ஆனால் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் முழுவதும் பேச்சில் நிதானம் அவசியம். யாரையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் ஆவணங்களை சரிபார்ப்பது, கவனமாக முடிவு செய்வதும் நல்லது. நற்பலன்களை அதிகரிக்கும். தடைகளை தவிர்க்கவும். செவ்வாய்க்கிழமை தோறும் அருகிலுள்ள முருகன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக ஒரு சில கிரகங்கள் சாதகமான நிலையில் சஞ்சரித்தால் கூட மாத கோள்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். சனி வக்கரம் பெற்று சஞ்சரிப்பது மேசராசிக்கு எதிர்பாராத யோகங்களை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நடக்கும் பேச்சுகளில் பல கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கின்றன என்பதால் பெரிய பாதிப்புகளும் நஷ்டங்களும் ஏற்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் புதிய உறுப்பினர்களின் வருகை, குழந்தை பிறப்பு ஏற்படும். குழந்தைகளிடையே பரஸ்பர அன்பும் ஆதரவும் இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு. உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் அது நிறைவேறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தைகளால் அதிகப்படியான செலவுகள் உண்டாகும். மேலும் உங்கள் திறமையால் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவதும் நல்லது. உங்கள் தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் கிடைப்பதால் வணிகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். மேலும் வேலையில் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தை வெளிநாட்டு முயற்சிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நிதிநிலை சீராக இருக்கும். வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்தால் கடன் வாங்காமல் தவிர்க்கும் சூழலை உருவாக்கலாம். வெளிநாட்டு பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. வேலை அல்லது வணிகம் தொடர்பான பயணங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அதாவது மேச ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு யுத்தம் போல. ஆனால் அந்த யுத்தத்தின் முடிவில் அவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் பிறந்தது பின்பற்றுவதற்காக அல்ல, வழிநடத்துவதற்காக. அதனால் அவர்கள் எந்த துறையில் தலைமை பொறுப்பு, நிர்வாகம் அல்லது நிறுவனர் நிலையை அடையலாம். அவர்களின் ஆற்றல் தொடக்கம். அதனால் அவர்கள் புதிய தொழில்களை தொடங்குவதில் வல்லவர்கள். அவர்கள் முயற்சி செய்தால் அந்த முயற்சியே அவர்களை உயர்த்தும். அவர்கள் இயற்கையாகவே தொழில் முனைவோர், அதிகாரிகள், படை வீரர்கள், போலீஸ், விளையாட்டு வீரர்கள், தலைவர்கள், ஊடக நிபுணர்களாக விளங்குவார்கள். அவர்கள் உழைப்பில் தீவிரம் இருக்கும். ஒரு திட்டத்தில் மூழ்கினால் நாள் இரவாக வேறுபாடு இருக்காது. அவர்கள் குறிக்கோளை அடையாமல் விடமாட்டார்கள். அவர்களின் வெற்றி ஒழுங்கும் உழைப்பும் இணைந்த அற்புதம். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் அவர்கள் தங்கள் தைரியத்தை உணரும் போது தானாக உருவாகும். செவ்வாய் கிரகம் இவர்களின் அதிபதி. அதாவது யுத்தம், ஆட்சி, செயல்பாடு மற்றும் வெற்றி அனைத்தையும் குறிக்கும் சக்தி. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆளுமை, அதிகாரம் அல்லது மக்களின் மரியாதை பெறுவார்கள். அவர்களுக்கு வெற்றி எளிதாக வராது. ஆனால் ஒருமுறை வந்தால் அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. சனி செவ்வாய் இணையும் காலம் சோதனை காலம் போல இருக்கும். ஆனால் அதே நேரம்தான் மாறும் பருவம். அந்த பின்பு அவர்களின் வாழ்க்கையில் அழியாத புகழும் நிலையான ஆட்சியும் ஏற்படும். அவர்களுக்கு ராஜயோகம் என்பது பதவியல்ல, அவர்களின் குணம். அவர்கள் எங்கே சென்றாலும் தலைமை தானாக வரும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களின் செல்வ பாதை ஏற்ற இறக்கங்களால் நிரம்பி இருக்கும். சில நேரங்களில் அவர்களுக்கு திடீர் நஷ்டம், தாமதம் அல்லது சோதனைகள் வரும். ஆனால் அவர்களின் உழைப்பால் அந்த சோதனைகள் புதிய வருமான வாய்ப்புகளாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சூரியன் மேசத்தில் உச்சத்தில் இருப்பதால் அவர்களின் குரல், சிந்தனை மற்றும் முகம் எல்லாம் ஒளியை வீசும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அதிகாரம் பெற்ற பின் அதை பயன்படுத்துவது மிகவும் இயற்கை. சூரியன் வலிமை பெறும் காலங்களில் அவர்கள் பெயர், பதவி, புகழ் ஆகியவை மிக வேகமாக உயரும். அந்த நேரம் அவர்கள் வழிநடத்தும் ஒளி ஆக மாறுவார்கள்.